அப்போது வேலை நிறைய பேருக்கு தன்னுடைய முயற்சி இருந்தும் அதற்கான சூ- சூழ்நிலை இருந்தும் கிடைக்காமே இருக்கும். ஏதோ தட்டி தட்டி போயிட்டுருக்கும். சந்தனாதி தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த பீடை. உங்களுடைய முயற்சி அவசியம், உங்களுடைய சிந்தனைகள் அவசியம், உங்களோட ஸ்பீடு அவசியம். இது மிகப்பெரிய ஒரு பவுன்சராக இது உங்களுக்கு வேலை செய்து கொடுக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வேலை இல்லா திண்டாட்டம் இந்த ஊரில் நிறைய இருக்கிறது. நிறைய பேர் வேலைக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சிட்டு தான் இருக்காங்க. இப்படி வேலைக்காக பல முயற்சிகள் பல வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்துருப்பீங்க, தடைகள் இருந்திருக்கும் இல்லையா? அதை உடைக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். விளக்கை பார்க்கும் முறை. இந்த விளக்கு பார்க்கும் முறை நிறையா சொல்லியிருக்கோம். அதில் என்ன ஸ்பெஷல் இருக்க போகுது? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒளி இருக்கும் சில பேருக்குலாம். ஆனால் அது வெளிப்படாமல் இருக்கும், ஒளி வெளிப்படாமல் இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒளியை ஏதோ ஒரு மாயத்திரை வந்து மறைச்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அதை உடைப்பதற்கான ஒரு சந்தனாதி தைலம் விளக்கேற்றும் முறை தான் நம்ம சொல்ல போகிறோம். இது நிறைய பேருக்கு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கு. அதனால தான் இந்த பதிவு திருப்பியும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம், இன்றைக்கி வாழ்வில் ஜீவாதாரத்திற்கு முக்கியம் வேலை. அப்போது வேலை நிறைய பேருக்கு தன்னுடைய முயற்சி இருந்தும் அதற்கான சூ- சூழ்நிலை இருந்தும் கிடைக்காமே இருக்கும். ஏதோ தட்டி தட்டி போயிட்டுருக்கும். இதற்கு கிரக கோச்சாரமும் ஒரு காரணமாக இருக்கலாம், ஜாதக பிரச்சனையாகவும் இருக்கலாம், தடைகளாக இருக்கலாம், சாப வியோச்சனமாக இருக்கலாம். ஏதோ ஒன்று அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நல்லா பண்ணியிருப்பாங்க, எல்லாம் நடக்கும். பார்த்திங்கன்னா அந்த வேலை யாருக்காவது போய் சேரும், இல்லாட்டினா உங்களோட உழைப்புக்கு தகுந்த மாதிரியான வேலை இருக்காது, அடுத்த ப்ரொமோஷன் போயிருக்க மாட்டாங்க, ஒரே இடத்துல இருந்துட்டு இருப்பாங்க. இப்படி எதுவாக இருக்கட்டும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை வேலை வந்து வேறு இடத்துல போகணுன்னு ட்ரை பண்ணுறவங்க, நல்ல வேலை கிடைக்க ட்ரை பண்ண எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். சந்தனாதி தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த பீடை, அது ஒரு வாடை இருக்கும், அது நமக்கு தெரியாது. இது நமக்குள்ளே மாயத்திரை காயத்திரை ரெண்டு இருக்கும். மாயத்திரை வந்து பார்த்திங்கன்னா இதான் உங்கள் டார்கெட் பிளேஸ்னால் நீங்கள் வந்து வேகமாக வந்து என்ன பண்ணுவீங்க, ரீச் பண்ண வருவீங்க, டப்புன்னு கீழே விழுந்துருவீங்க. ரீச் பண்ண வருவீங்க, கீழே வந்துடுவீங்க. இந்த இடம் உங்கள் கண்ணுக்கு தெரியும், ஆனால் இந்த இடத்துல ஒரு கிளாஸ் இருக்கும். ஆனால் இந்த உங்களுடைய அச்சீவ் பிளேஸ் தெரியும், உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு தெரியும். ஆனால் இது வந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் இருக்கும், அதுதான் மாயத்திரை. இதை உடைக்கிறது சில பேருக்கு டூ எம் டூ எம்எம் கிளாஸாக இருக்கலாம், இல்லை ஃபைவ் எம்எம்மாக இருக்கலாம், இல்லைன்னா ஐஸ் பார் மாதிரி பெருசாகவும் இருக்கலாம். இது அவங்களுடைய கர்மாவை பொறுத்து இருக்கிறது, அவங்களோட ஆன்மாக்குள்ளே இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ் பற்றி இருக்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ இதை உடைக்கிறதுக்கான ஒரு விளக்கு முறை தான் விளக்கும் என் விளக்கு என்பதை துன்பத்தை விளக்கும், தடைகளை விளக்கும். ஸோ அதனால் சந்தனாதி தைலத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஒன்று மாயத்திரை தடுத்திருக்கும், இல்லைன்னா காயத்திரை கர்மா. நீங்கள் கிட்டக்க போவீங்க, ஒரு கயிறு உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய காலில் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இழுக்கும், அதான் காயத்திரை கர்மா. உங்களோட ஹேங்கர் டக் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். கிட்டக்க போவீங்க, இழுத்துரும். கிட்ட இவ்வளோ தூரம் போயிட்டு ஏன் கீழே கீழே விழுவுறான்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மாயத்திரை, ஒன்று காயத்திரை. இது ரெண்டையும் உடைக்கணும்னாக்கா நம்ம பார்க்கக்கூடிய விளக்கு ஒரே நிமிஷம்.
பூஜை அறையிலையோ இல்லை தனி அறையிலையோ எங்கே வேணாலும் ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. சரிங்களா? நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் கொஞ்சோண்டு சந்தனாதி தைலம், ஃபுல்லாகவே சந்தனாதி தைலமே போட தேவையில்லை. நல்லெண்ணெயில் கொஞ்சம் ஒரு ஒரு மூடி சந்தனாதி தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கி ஊற்றிட்டு நீங்கள் திரி எந்த திரி வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு அதை சும்மா ஜஸ்ட்டு உங்களோட ப்ரேயர்ஸ் மனசில் இருக்கக்கூடிய அந்த ஒளியை ஒளி வேகமாக அங்கே கடத்த வேண்டும் அந்த விளக்கில். அவ்வளோதான், எனக்கு வேலை கிடைக்கணும், வேறு என்ன. ஆத்ம திருப்தியோடு சில பேர் ஏற்றிட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும்லாம் பண்ணக்கூடாது. சரணாகதியோடு எனக்கு நம்ம பார்க்க போகிறோம், நம்ம தடைகள்லாம் இன்னையோட உடைய போகுது அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கணும். எத்தனை நாள் பார்க்கணுங்கிற கணக்கெலாம் கிடையாது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்க்க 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 உங்களுடைய தடைகள் உடைக்கப்பட்டு திடீர்னு ஒரு நாள் சூப்பராக நீங்கள் தேய்க்கக்கூடிய வேலை. இது முழுக்க முழுக்க வேலைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். வேலை தானே ஆதாரம், வாழ்வாதாரம், அதான முக்கியமான விஷயம். அதுக்கு எத்தனை பேர் தோற்று தோற்று போய் விழுந்துட்டு நிற்கிறாங்கிறது அதில் தேடி தேடி அலைவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் இந்த சங்கல்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட முயற்சி அவசியம். திருப்பி நான் எல்லா பதிவுலையும் சொல்கிற மாதிரி உங்களோட முயற்சி அவசியம், உங்களுடைய சிந்தனைகள் அவசியம், உங்களோட ஸ்பீடு அவசியம். இது மிகப்பெரிய ஒரு பவுன்சராக இது உங்களுக்கு வேலை செய்து கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு புஷராக வேலை செய்யும். பக்கத்துலேயே ஒரு சக்தி உங்க கூடயே இருந்து ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் ஆன்மீக சக்தி. அதனால் வெறும் பரிகாரம் மட்டும் பண்ணால் எல்லாம் நடந்து விடாது. அதனால் உங்களோட முயற்சியும் உங்களுடைய ஓட்டமும் இருக்கும் பொழுது அங்கே நீங்கள் சோர்ந்து விடாமல் அங்கே தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடச்சி விட்டுரும். நீங்கள் ஓட தயாராக இருங்க. உங்களுக்கு புஷ்அப் பண்ணுறதுக்கு எல்லா பரிகாரங்களும் வேலை செய்யும். செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னா வந்து பொறுமையெல்லாம் உட்காரக்கூடாது. செய்து சரணாகதியோடு செஞ்சு பாருங்கள். எந்த டைரெக்ஷன் வேணால் இருக்கலாம். கிழக்கு முகமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வடக்கு எடக்கு பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. வடக்கு பக்கமாக கூட பார்த்து உட்காந்து பார்க்கலாம். விளக்கு பற்றி கவலையே இல்லை. அதனால் நீங்கள் விளக்கு பார்க்குறது ஒரு நிமிஷம் உட்காந்து பார்த்து ஜீவாகரணி உங்களுக்கு முன்னாடி உங்கள் ஒரு ஒரு முக்கியமான சக்தி இருக்குது. உங்கள் ஃப்ரெண்டு உட்காந்துட்டா ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவீங்களா, டே எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன்டா ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. இல்லைன்னா உங்கள் அம்மா கிட்டே போய், அம்மா என்னம்மா இவ்வளோ முயற்சி பண்ண ஒரு அப்பா கிட்டே போய் சொல்கிறவங்களே, அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரென்த் அப்படி ஐயோ விளக்கு பார்க்கணும். உங்களுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் இந்த விளக்கு தீபத்தை, இந்த சந்தனாதி தைலம் ஒரு நல்ல மண் விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலே பண்ணிவிடுங்க. இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையிலையோ சாயந்தரம் எந்த நேரம் வேணாலும் பண்ணுங்கள், நல்ல விஷயம். மதியம் மட்டும் வேண்டாம், நைட்டு தூங்க போகும்போது வேண்டாம். ஈவினிங் டைம் இல்லாட்டினா காலையில் குளிச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஆதாரமாகிய வேலை நமக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும். தடைகள் உடைக்கப்படும். மாயத்திரை காயத்திரையை விலக்கி அங்கே உங்களுக்கான ஒரு திரை சூப்பராக வெள்ளித்திரை ஓப்பன் ஆகும். அதுதான் வாழ்க்கையில் ஓட்டம் சூப்பராக போய்கிட்டே இருக்கக்கூடிய சக்தி. ரொம்ப சிம்பிள். நாட்டு மருந்து கடையில் சாதாரண ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. செய்து நலமோடு வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நம்ம அழகாக உட்காந்து பார்க்க ஆரம்பிக்கணும். இதுக்குள்ள இத்தனை நாளில் பார்க்கலாமா, இத்தனை மணி நேரம் பார்க்கலாம், இல்லை, ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சரணாகதியோடு எனக்கு இந்த விளக்கு பார்க்குறேன், இந்த துன்பத்தை விளக்கும் இந்த விளக்கு எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான வேலை கிடைக்கணுங்கிறத மைண்டில் செட் பண்ணுங்கள். கிளா மைண்ட் கிளாக் செட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இந்த விளக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி சந்தனாதி தைலம்னு பேர் இருந்துச்சுன்னா அதுமாதிரி வாழ்க்கை சந்தனமாக மனம் வீச தொடங்கும். எந்த விதமான மாற்றம் கிடையாது. நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க. அதனால இந்த பதிவு மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் முயற்சி வேண்டும். அதோட பரிகாரங்களும் சேர்த்து செய்யும் பொழுது தடைகள் உடைக்கப்பட்டு உங்கள் தடைக்கல்லை படிக்கல்லாக்கும் ஒரு ரகசியம்தான் இந்த பரிகாரங்கள் எல்லாம். சரிங்களா? உங்கள் கூடவே இருந்து உங்கள் கூடவே பயணித்து உங்களுடைய எல்லா தடைகளும் கிரக கோச்சாரமாக இருக்கட்டும் எல்லாத்தையும் ஒதுக்கி உங்களுக்கு வழிவிடக்கூடியது தான் பரிகாரம். அதற்கு உங்களோட முயற்சியும் உங்களுடைய அயற்சியும் தேவை. அதை செய்து முடிக்கும் பொழுது வெற்றியை மட்டுமே அடைய முடியும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.